அனைவருக்கும் வணக்கம். நமது பள்ளி ஆண்டு விழாவில் ஒரு அருமையான தலைப்பில் பட்டிமன்றம் நிகழ்த்தவுள்ளோம். அது என்ன தலைப்புனா, இன்றைய வாழ்க்கை சூழலில் தொலைபேசி வரமா சாபமா? இன்றைய வாழ்க்கை சூழலில் தொலைபேசி வரமா சாபமா என பேச வருகிறார்கள். இன்றைய சூழலில் தொலைபேசி வரமே என்று ரோஹித் துரையனார் புகழ் பேச உள்ளனர். இவர்களை எதிர்த்து தொலைபேசி தொல்லைபேசி எனவும் அது நமக்கு வரமில்லை சாபமே என உரை பேச வருகிறார்கள் நிவேதிதா, பிரித்திகா, விஜயஸ்ரீ. முதலாவதாக ரோஹித் அவர்களை தொலைபேசி வரமே என பேச வருகிறார் ரோஹித்.
அனைவருக்கும் வணக்கம். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் அனைவருக்கும் வணக்கம். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பழமொழிக்கு பதிலாக செல்போன் உள்ளவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற புதுமொழியை உருவாக்கலாம். நடு நடுவர்களே, இங்க இருக்கிற எல்லாருக்கும் செல் இல்லைன்னா உங்க உடம்பில் இருக்கும் செல் செத்திடும். அந்த அளவுக்கு இந்த செல் ஒரு வாழ்வில் அங்கமாகிவிட்டது. நடுவர்களே, எனக்கு எத்தனை இருக்காங்க? மூணு பேர் செல்போன் சாபம்னு சொல்லுவாங்க. ஆனா செல்போன் இவங்களே பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. எத்தனை சாபம்னு சொல்றாங்களே, அப்புறம் எல்லாரும் அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. செல்போன் மூலம் பயன் இருக்கத்தானே எல்லாரும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. நடுவர்களே, இறுதி ஒன்று சொல்கிறேன். நான் வீட்டில் படிக்கும் போது ஏதாவது செஞ்சாங்கன்னா ஜஸ்ட் இந்த தொலைபேசி பார்த்து தெரிஞ்சு கொள்வேன். அது மட்டும் இல்லை, இதுவரை நான் அமெரிக்கா இருக்கிற வாஷிங்டனில் போனதில்லை. எந்த உலகத்தில் இருக்கிற அட்ரஸ் கொடுங்க, கொஞ்சம் பணம் கொடுங்க, அப்புறம் தொலைபேசி கொடுங்க. நான் யாருடைய துணை இல்லாமல் கூகுள் மேப் வழியா செல்ல முடியும். இது போல பல விஷயங்களுக்கு பயன்படுத்துதான் சொல்றேன். தொலைபேசி வரமே வரமே என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றாக பேசிய ரோஹித்துக்கு நன்றி. அடுத்தபடியாக இன்றைய சூழலில் தொலைபேசி சாபமே என பேச வருகிறார் பிரித்திகா நிவேதிதா.
நடுவர் அவர்களே, கத்தி பாத்திருக்கீங்களா?
ம் பார்த்துதான் இருக்காங்க. முன்னாடியே கத்தித்தானே இருக்காங்க.
அந்த கத்தியில நடுவர் அவர்களே, காய் கட் பண்ணுவாங்கல்ல, அந்த கத்தி தான் நடுவர் அவர்களே. காய் கட் பண்ற கத்தியை வச்சு காயையும் வெட்டலாம், கழுத்தையும் வெட்டலாம். அது போலதான் இந்த தொலைபேசி நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். இன்னைக்கு இந்த தொலைபேசி வந்தது இருந்தே யாருமே முகத்தை பார்த்து பேசுறதே இல்லை. போன் பார்த்துக்கிட்டே போய் எத்தனையோ பேர் விபத்தில இறந்து இருக்கிறாங்க. முன்னாடிலாம் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா நாள் கணக்கா உட்காந்து மனமிட்டு பேசிட்டு வருவாங்க.
ஆனா இன்று சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா ஆளுக்கு ஒரு ஒரு போன் பார்த்துட்டு இருக்காங்களே. எதிரில் இருக்காங்களே, அவங்க சொன்னாங்க கூகுள் மேப் யூஸ் பண்ணலாமே. ஏன் அதை பயன்படுத்துறதுக்கு பதிலாக ஒவ்வொரு ஊர்லயும் இருக்க மனிதர்கிட்ட பேசி கேட்டுட்டு போலாமே. இதே கூகுள் மேப் பயன்படுத்தி எத்தனையோ பேர் முட்டு சந்தையில மாட்டிக்கினாங்க தெரியுமா? அதனால தான் சொல்றேன், இந்த தொலைபேசி நம் மக்களுக்கு சாபமே என கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி. சிறப்பாக பேசிய நிவேதிதா நிவேதிதாக்கு நன்றி. அடுத்தபடியாக இன்றைய சூழலில் தொலைபேசி வரமே என பேச வருகிறார் துரையனார்.
நடுவர் அவர்களே, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அலைபேசி ஒரு வரமே. ஏனென்றால் இன்னைக்கு நாட்டு நடப்பு செய்திகள் உடனுக்குடன் அலைபேசியில கிடைக்குது. அது மட்டுமா, பண பரிமாற்றம், மின்சார கட்டணம், சிலிண்டர் கட்டணம், அலைபேசி கட்டணம், இது போல எண்ணற்ற வேலைகளை இன்றைக்கு உட்கார்ந்த இடத்திலே செய்து முடிக்கலாம். இதற்காக எங்கும் அலைய வேண்டியதில்லை. இதற்குன்னு தனியார் நேரம் ஒதுக்கணும்னு அவசியம் இல்லை. இவ்வளவு இன்றைக்கு உங்களுக்கு ஏதாவது பொருள் வேணும்னால் குண்டூசி முதல் கட்டில் பீரோன எல்லாமே அதாவது ஆன்லைன்லேயே, அதாவது அலைபேசியிலே வாங்கலாம். அலாரம் வைப்பதற்கும் பாடல் கேட்கவும் அறிவை வளர்க்கும் தெரியாத தெரிஞ்சுக்கவும் என எல்லா விஷயங்களுமே இந்த அலைபேசியில பயன்படுகிறது. அதனால் தான் ஊருக்கு ஒரு தொலைபேசி இருந்தது போல் வீட்டுக்கு ஒரு தொலைபேசி ஆனது. இப்போ வீட்டில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஒரு தொலைபேசி போல் ஒவ்வொரு கைக்கும் ஒரு தொலைபேசி அப்படின்னு மாறிச்சு. தேவை இருந்தாலே தானே அதோட கூட்டிட்டு போகுது நடுவர் அவர்களே. ஆகையால் அலைபேசி என்பது வரமே என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அருமையாக பேசிய துரையனாருக்கு நன்றி. அடுத்தபடியாக இன்றைய சூழலில் தொலைபேசி சாபமே என பேச வருகிறார் பிரித்திகா.
நடுவர் அவர்களே, உள்ளங்கையில் உலகம் இருக்கிறது என்று உற்று பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் கைக்குள் தெரிவது உலகம் அல்ல, உன்னை மூழ்கடித்துக் கொண்டிருக்கும் ஆழ் கடல். ஒரு நாள் மீள நினைக்கும் போது புதைந்து போயிருப்பாய். கவனமாக இருங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா அதை இந்த கவிதையே சொல்லிடும். அது இருக்கு இது இருக்கு அப்படின்னு எல்லாரும் இந்த உலகத்தையே மறந்துட்டு செல்போன்ல மூழ்கி கிடக்குறோம். நம்ம கொடுக்கிறது மற்றவர் கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு யாருக்காவது ஒரு உதவி செய்யறாலும் அந்த புகைப்படம் எடுத்து விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்க. இதை விட கொடுமை, செல்ஃபி எடுக்கிறேன்னு மலையில இருந்து விழுறாங்க, ட்ரெயின்ல குதிச்சு சாகுறாங்க. ரீல்ஸ் எடுக்கிறேன்னு அந்த கைத்தை கட்டி ஆனா கடைசியில அந்த கைத்தாலேயே தூக்க மாட்டேன் வந்துட்டான். சின்ன வயசுல நிறைய குழந்தைங்க அந்த செல்போன் கேம்ஸ்க்கு அடிமையாகி கிடக்குறாங்க. அதனால தான் சொல்றேன் நடுவர் அவர்களே, இந்த உயிரை கொல்லும் அலைபேசி சாபமே சாபமே என கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி.
அட அட அட, அருமையாக பேசிய பிரித்திகாக்கு நன்றி. அடுத்தபடியாக இன்றைய சூழலில் தொலைபேசி வரமே என பேச வருகிறார் புகழ். நடுவர் அவர்களே, கைபேசி இல்லாத ஒரு மனிதனை கையே இல்லாதவன் போல் பார்க்கிறது இந்த சமுதாயம். நடுவர் அவர்களே, எப்ப பார்த்தாலும் ரசம் வச்சே பழக்கப்பட்ட எங்க அம்மா இன்னைக்கு பாய்மதி டேஸ்ட்ல பிரியாணி செய்தாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? இந்த கைபேசியில் இருக்கும் யூடியூப் தான் காரணம். இன்னைக்கு பன்னெண்டாம் வகுப்பை படித்து முடித்து மேற்கொண்டு என்ன படிப்பு படிக்கலாம் யாரும் கேட்க வேண்டாம். ஜஸ்ட் இந்த மொபைல் இருந்தாலே போதும் நடுவர் அவர்களே, எல்லா தகவலும் கொட்டி கிடக்கின்றது. குடும்ப கஷ்டத்தில் தன்னுடைய குடும்பத்தை தனியாக விட்டுவிட்டு தூரத்தில் வேலை செய்யும் மனிதர்களுக்கு தெரியும் இந்த கைபேசி வரமா சாபமா என்று. வெளிநாட்டில் காலை முதல் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கும் அப்பார்களுக்கு இரவில் வீட்டில் உள்ள குழந்தைகளிடம் பேசும்போது மகிழ்ச்சியாகவே இருக்கும். எனவே இந்த கைபேசியை நான் வரமாகவே கருதுகிறேன். பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியோர்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்பட்டால் உடனுக்குடன் அலைபேசியில் தொடர்பு கொள்ளலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த அலைபேசியை நான் மக்களுக்கு வரமே என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அழகாக பேசிய புகழுக்கு நன்றி. அடுத்தபடியாக இன்றைய சூழலில் தொலைபேசி சாபமே என பேச வருகிறார் விஜயஸ்ரீ.
நடுவர் அவர்களே, அலைபேசி இல்லாத காலத்தில் நம் குழந்தைங்க எல்லாம் பொம்மையை வச்சு விளையாடினாங்க. அந்த பொம்மைய மனிதனை நினைச்சு குளிக்க வைப்பாங்க, தலை சுடுவாங்க. ஆனா இப்போ இந்த அலைபேசி வந்ததுல இருந்து அந்த மனிதனையே ஒரு பொம்மையாக்கி அதை வெட்டுறதும் குத்துறதும் கேம் விளையாட்டு விளையாடுறாங்க. அதனால தான் சொல்றேன், இந்த மாதிரி குழந்தைங்களோட மனசு அரக்கணா மாத்துற இந்த அலைபேசி எப்படி வரமாகும் நடுவர்களே? கோடீஸ்வரன் குழந்தை முதல் குடிசையில குடிசையில் வாழும் குழந்தை வரை இந்த அலைபேசியை பயன்படுத்துவதால் பார்வை பறிபோதல் நடைபெறுகிறது. மேலும் இந்த அலைபேசியை பயன்படுத்தும் குழந்தைகள் மன உளைச்சலுக்கு உள்ளாகின்றனர். நடுவர் அவர்களே, பள்ளி விடுமுறையில எங்க அத்தை வீட்டுக்கு போனேன். அப்ப எங்க அத்தை வீட்டு பையனுக்கு ரெண்டு வயசு இருக்கும். அவன் எப்ப பார்த்தாலும் போனே பார்த்துட்டு இருப்பான். அவங்க அம்மா போனை போனை கேட்டாங்கன்னா அவ்வளவுதான், அந்த இடமே கலவரம் ஆயிடுச்சு. ஓடி ஆடி விளையாடுற இந்த வயசுல செல்போனுக்கு அடிமையாகி கிடக்குறாங்க இந்த குழந்தைங்க. இத்தகைய சூழலை எதிரடிக்கு பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அதனால தான் சொல்றேன், தொலைபேசி தொல்லைபேசியாக இருக்கிறது என கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரம் ரெண்டு பக்கமும் காரசாரமா விவாதம் நடந்துட்டே இருந்துச்சு. இப்படியே பேசிருந்தா அதாவது ஒரு முடிவுக்கு வரணும்ல. இப்ப வந்துடலாம். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன், பதில் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த உலகத்திலே ஒரு முறை போயிடுச்சுன்னா திரும்பி கிடைக்காதது. ரெண்டு, ஒன்று உயிர், இரண்டு நேரம். இது ரெண்டுமே நமக்கு ரொம்ப முக்கியம். ஆனா இந்த தொலைபேசி வந்ததிலிருந்து நாம அதிகமா இழந்துட்டே இருக்கிறோம். ஆக இந்த தொலைபேசி நமக்கு ஆபத்தாகவும் இருக்கலாம். இதே வேளையில சில நன்மைகளும் இருக்கு. YouTube, Google Maps, mail, education apps இது போல நிறைய தகவல்கள் கொட்டி கிடக்குது. நண்பர் கத்தியை பற்றி சொல்லும்போது அருமையாக சொன்னார். அது போலதான் இந்த அலைபேசி கருவிதான். அதை ப அதன் நன்மையும் தீமையும் பயன்படுத்தக்கூடிய நபரை பொறுத்து தான் அமையும். இறுதியாக நான் வழங்கக்கூடிய தீர்ப்பு என்னவென்றால், தொலைபேசியை நல்ல விதத்தில் பயன்படுத்தும் போது அது மக்களுக்கு வரமாகவும், இதே தீய விதத்தில் பயன்படுத்தும் போது அது மக்களுக்கு சாபமாகவும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.